தீர்க்க சைன் இன்வர்ஸ் ஆஃப் அஞ்சு by x plus sine inverse of பன்னிரெண்டு by x is equal to pi by two. Okay, so நம்ம வந்து என்னது எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். சொல்யூஷன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு let a is equal to sine inverse of அஞ்சு பை எக்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன். ஓகே, ஸோ அப்படி எடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அஞ்சு by x is equal to sine A அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து என்னது இந்த டேர்ம் வந்து என்னது பி அப்படின்னு எடுக்கிறேன். B is equal to sine inverse of பன்னிரெண்டு by x. So which implies பன்னிரெண்டு by x is equal to sine B. Okay, நமக்கு இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்னது ஏதாவது சைன் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் இந்த மாதிரி டேர்ம்ல வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் என்னது நமக்கு வந்து என்னது இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஸோ அதுக்காக தான் வந்து இதை ட்ரை பண்றேன் நான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதுறேன். கிவன் என்ன கொடுத்துருக்குறாங்க, சைன் இன்வர்ஸ் ஆஃப் அஞ்சு by x plus sine inverse of பன்னிரெண்டு by x is equal to pi by two அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா வந்துட்டு இது வந்து என்னது சைன் இன்வர்ஸ் ஆஃப் அஞ்சு பை எக்ஸ்ங்கிறது என்னது ஏ பிளஸ் இது வந்து என்னது பி. ஓகே, ஸோ அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஏ பிளஸ் பி வந்து என்னது pi by two. Okay, so நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்து சைன் ஏ வந்து என்னது நான் கன்சிடர் பண்றேன். ஓகே, அதாவது சைன் ஏ சைன் ஏ அப்படிங்கிறது என்னது நமக்கு இந்த அஞ்சு பை எக்ஸ். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து சைன் ஏ அப்படிங்கிறத கன்சிடர் பண்றேன் நான். இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு சைன் ஆஃப் இந்த ஏ எப்படி எழுதலாம் அப்படின்னா pi by two minus B அப்படின்னு எழுதிக்கலாமா? ஸோ நமக்கு என்ன தெரியும், sine of ninety minus theta அப்படின்னா சைன் ஆஃப் தொண்ணூறு minus theta is equal to cos theta அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து யூஸ் பண்றேன் நான். இங்கே யூஸ் பண்ண என்ன ஆயிரும், இங்கே காஸ் பி அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இன்னொரு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும், காஸ் தீட்டா வந்து என்னது நம்ம சைன்ல எழுதணும், ஏன்னா சைன்ல தான் நம்ம கொடுத்துருக்காங்க. So cos theta is equal to one square root of ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் பி அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது சைன் ஏ சைன் பி வந்து என்னது இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ண போறேன். ஓகே, ஸோ என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா sine A is equal to square root of ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் பி அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ சைன் ஏ அப்படிங்கிறது என்னது அஞ்சு பை எக்ஸ்.
Is equal to square root of ஒன்று மைனஸ் இங்கே சைன் ஸ்கொயர் பி. சைன் பிங்கிறது பன்னிரெண்டு by x. Sine square B அப்படின்னு என்னது? பன்னிரெண்டு ஸ்கொயருங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு பை எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, நான் இப்போ வந்து என்னது ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்துறேன். வர்க்கப்படுத்தும் போது என்ன ஆயிரும்னா இது இருபத்தஞ்சு பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு மாறிடும். இது வந்து என்னது இந்த ஸ்கொயர் ரூட் வந்து காலியாயிரும். ஸோ ஒன்று மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்றேன்னா இதை வந்து இந்த பக்கம் கொண்டு வரேன். ஸோ என்ன கிடைக்கும் இங்கே இருபத்தி அஞ்சு பை எக்ஸ் ஸ்கொயர், இந்த மைனஸ் வந்து இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு divided by x square is equal to ஒன்று. ஸோ இதுக்கு எல்சிஎம் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர். இங்கே வந்து என்னது இருபத்தஞ்சு கூட்டல் நூற்றி நாற்பத்தி நாலு this is equal to ஒன்று. இருபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி நாலு என்னது நூற்றி அறுபத்தி ஒன்பது this is equal to இந்த எக்ஸ் ஸ்கொயர் இந்த வந்துச்சுன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஆயிரும். X square is equal to நூற்றி அறுபத்தொன்பது அப்படின்னா வந்து x is equal to plus or minus பதிமூணு. ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ஆன்சர். ஆனால் வந்து என்னன்னா இங்க ரெண்டு ஆன்சர் இருக்குது. இதுல வந்து என்னது நம்ம ஒரு ஒரு வேல்யூவா சப்ஸ்டிட் பண்ணி வெரிஃபை பண்ணி பார்ப்போம். ஆன்சர் வெரிஃபை பண்ணி பார்த்து எது வந்து சரியான ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இப்போதைக்கு ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஆன்சர் வந்து வெரிஃபை பண்ண போறோம். X is equal to plus or minus பதிமூணு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, அதுக்கு என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும் அப்படிங்கிறது எழுதிக்கலாம். இங்க நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்ன அப்படின்னா sine inverse of A plus sine inverse of B is equal to sine inverse of A times square root of one minus b square plus b times square root of one minus square. Okay, இங்க வந்து என்ன கண்டிஷன் அப்படின்னா A square plus B square வந்து என்னது லெஸ் ஆர் ஈக்குவல் டு ஒன்று இருக்கணும், அல்லது ஏபியுடைய பெருக்கல் பலன் வந்து பூஜ்ஜியத்தை விட குறைவா இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வந்துட்டு எக்ஸ் is equal to பதிமூணு எடுத்துக்கிறேன் நான். இங்க வந்து என்னது x is equal to minus பதிமூணு எடுத்துக்கிறேன் நான். Okay, so x is equal to பதிமூணு அப்படின்னா வந்து என்னது இந்த கணக்கான ஏ வந்து என்னது இந்த இதுதான். இது வந்து என்னது அஞ்சு by x is equal to அஞ்சு பை பதிமூணு. ஓகே, ஸோ பி அப்படிங்கிறது என்னது பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ இங்கே அதே மாதிரி என்னது ஏ அப்படிங்கிறது மைனஸ் அஞ்சு பை பதிமூணு. ஏன்னா அஞ்சு பை மைனஸ் பதிமூணுங்கிறது மைனஸ் அஞ்சு பை பதிமூணு. பி அப்படிங்கிறது என்னது நமக்கு மைனஸ் பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ இந்த ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா வந்து என்னது நமக்கு வந்து என்னது மெய்யெண்ண, அதாவது மிகை எண்ண கிடைக்குது, அதாவது நெகட்டிவ் நம்பர் வரல. இது ரெண்டையும் பெருக்கும் போது என்னது நமக்கு பாசிட்டிவா மாறிடும். ஏன்னா மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிரும். ஸோ அதனால இந்த கண்டிஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஆனா இங்க வந்து என்னது ஏதாவது ஒண்ணு வந்து இருந்தா போதும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து என்னது கண்டுபிடிக்கலாம். நம்ம A square plus B square கண்டுபிடிக்கலாம். A square plus B square அப்படிங்கிறது என்னது அஞ்சு பை பதிமூணு ஸ்கொயர் பிளஸ் பன்னிரெண்டு பை பதிமூணு ஸ்கொயர் கண்டுபிடிச்சா என்ன ஆகும்? இது வந்து என்னது நூற்றி அறுபத்தி ஒன்பது. இங்கே வந்து என்னது இருபத்தஞ்சு பிளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ நமக்கு என்னது நூற்றி அறுபத்தொம்பது பை நூற்றி அறுபத்தொம்பது ஒன்றுன்னு வந்துருச்சு. இங்கே less than or equal to ஒன்றுன்னு இருந்தாப்போ ஸோ அதனால வந்து என்னன்னா வந்து இந்த கண்டிஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. ஸோ அப்போ வந்து என்னது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். அதே இது இங்கேயும் பார்த்துக்கலாம். இங்கேயும் வந்து என்னது A square plus B square வந்து என்னது இங்கே மைனஸ் அஞ்சு பை பதிமூணு ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் பன்னிரெண்டு பை பதிமூணு the whole square. இதே மாதிரி தான் இங்கேயும் என்னது ஒன்று வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து என்னது இந்த ஃபார்முலா வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஃபார்முலா என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம் நம்ம இங்கே. சைன் இன்வர்ஸ் ஆஃப் அஞ்சு பை பதிமூணு பிளஸ் சைன் இன்வர்ஸ் ஆஃப் பன்னிரெண்டு பை பதிமூணு. Okay, so this is equal to sine inverse of ஏங்கிறது என்னது அஞ்சு பை பதிமூணு பெருக்கல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் பி ஸ்கொயர். பி ஸ்கொயருங்கிறது என்னது பன்னிரெண்டு பை பதிமூணுடைய ஸ்கொயர். அப்போ வந்து என்னது நூத்தி நாற்பத்தி நாலு டிவைடட் பை நூத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகே, பிளஸ் அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்க பி பெருக்கல் square root of one minus A square. பிங்கிறது என்னது நமக்கு இங்க பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்னு மைனஸ் ஏ ஸ்கொயர்ங்கிறது ஒன்னு மைனஸ் ஏங்கிறது என்னது அஞ்சு பை பதிமூணு. அப்போ ஏ ஸ்கொயர்ங்கிறது இருபத்தஞ்சு பை நூத்தி அறுபத்தி ஒன்பது. So this is equal to sine inverse of இங்க வந்து என்னது அஞ்சு பை பதிமூணு பெருக்கல் இது என்னது ஒன்னு மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு பை நூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிறது என்னது நூத்தி அறுபத்தி ஒன்பது மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு டிவைடட் பை நூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ அப்போ அதுக்கு ஸ்கொயர் எடுக்கும்போது என்னது இருபத்தி அஞ்சு டிவைடட் பை நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு ஸ்கொயர் ரூட் இருக்கும். ஸ்கொயர் ரூட்டை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து என்னது அஞ்சு பை பதிமூணு தான் கிடைக்கும். பிளஸ் இங்க வந்து என்னது பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது நம்ம இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பன்னிரெண்டு பை பதிமூணு கிடைக்கும். Okay, so this is equal to sine inverse of இங்க பதிமூணு பதிமூணு என்னது நூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ இங்க வழக்கம் போல என்னது இருபத்தஞ்சு பிளஸ் நூத்தி நாற்பத்தி நாலு. So this is equal to sine inverse of ஒன்று. ஸோ நமக்கு தெரியும் சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று அப்படிங்கிறது என்னது சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் தொண்ணூறு. ஸோ ஆன்சர் வந்து என்னது தொண்ணூறு அப்படின்னு தெரியும். So this is equal to pi by two. Okay, so நமக்கு வந்து என்னது இது வந்து சரி, இது வந்து சரி அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே வந்து அப்ளை பண்ணலாம். இங்கே என்ன இருக்குது சைன் இன்வர்ஸ் ஆஃப் மைனஸ் அஞ்சு பை பதிமூணு plus sine inverse of minus பன்னிரெண்டு பை பதிமூணு. Okay, so this is equal to சைன் இன்வர்ஸ் ஆஃப் இந்த ஃபார்முலாக்கு என்னது? ஃபர்ஸ்ட் இங்கே வந்து என்னது? ஏ பெருக்கல். ஓகே, ஏங்கிறது என்னது? மைனஸ் அஞ்சு பை பதிமூணு பெருக்கல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் பி ஸ்கொயருங்கிறது என்னது? நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு டிவைட் பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ அது போக ப்ளஸ் இங்கே வந்து என்னது? பி, பிங்கிறது என்னது? இங்கே மைனஸ் பன்னிரெண்டு பை பதிமூணு. ஓகே, அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் ஏ ஸ்கொயர், ஒன்று மைனஸ் இங்கே ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது? இருபத்தஞ்சு பை நூற்றி அறுபத்தொம்போது. ஸோ மைனஸ் இருபத்தஞ்சு பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. So this is equal to sine inverse of, so இது வந்து என்னது? மைனஸ் அஞ்சு பை பதிமூணு. ஸோ இங்கேயும் வந்து என்னது? அதான் சிம்பிளை பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு என்னது? ப்ளஸ் அஞ்சு பை பதிமூணு கிடைக்கும். ஸோ ப்ளஸ் சாரி ப்ளஸ் இல்லை, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பன்னிரெண்டு பை பதிமூணு. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்னது? பன்னிரெண்டு பை பதிமூணு தான் கிடைச்சிருக்குது. So this is equal to sine inverse of இது வந்து என்னது நமக்கு? எல்சிஎம் வந்து என்னது நமக்கு? நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ இங்கே வந்து என்னது? மைனஸ் இருபத்தஞ்சு, இது மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. So this is equal to sine inverse of minus நூற்றி அறுபத்தொன்பது டிவைட் பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்படி எழுதக்கூடாது, எனக்கு இட இடம் இல்லைங்கிறனால இங்கே எழுதுறேன் நான். So this is equal to sine inverse of minus one. இது வந்து நமக்கு பை பை டூ கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து minus pi by two. So அப்போ வந்து என்னது? இந்த x is equal to minus பதிமூணு அப்படிங்கிற ஆன்சர் வந்து தவறானது. ஸோ நமக்கு வந்து என்னது ஆன்சர் வந்து என்னது? ஒரே ஒரு ஆன்சர் தான். என்ன ஆன்சர் வந்து என்னது? X is equal to plus பதிமூணு தான் நமக்கு ஆன்சர். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம், வெரிஃபையும் பண்ணிட்டோம்.